ஜோதிட ஆர்வலர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொள்ளாச்சியிலிருந்து குரு ராஜகோபால். இன்றைக்கு பார்த்தோம்னா பரணி தீபம், அண்ணாமலையார் ஒரு நெருப்பு பஞ்சபூதத்தில் நெருப்பை வச்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்தலம். அவரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு பெரிய கொண்டாட்டம், ஒரு கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம் இருந்திருக்குங்க. அப்படி இன்றைக்கி ஒரு பஞ்சபூத ஸ்தலத்தில் ஒரு முக்கியமான தலம் நெருப்பு. பஞ்சபூதத்தில் முதல்ல இருக்கக்கூடியதே நெருப்பு தான். நெருப்பு ஸ்தலத்தில் இன்றைக்கி ஒரு கொண்டாட்டம் அப்படி இருக்கக்கூடிய நிலைங்க. ஒரு சிவருக்கு கொடுத்த ஒரு அமைப்பு அந்த நெருப்புங்கிறது. ஆகாயம், ஆகாயத்துக்குள்ளே பஞ்சபூதங்கள் எடுத்தீங்க அப்படின்னம்னா நெருப்பு, நிலம், காற்று, நீர் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். நெருப்பு சூரியன்லேருந்து பிச்சுட்டு வரும்போதும் நெருப்பாக தான் வருது. அது வந்து அப்படியே கொஞ்சம் ஒரு இடத்துல சேட்டலைட் மாதிரி உட்காந்து ஒரு நிலமாக மாறுது அப்படி சொல்லக்கூடிய ஒரு நிலைங்க. நிலம் இதெல்லாம் இருக்க வரைக்கும், நெருப்பு நிலம் வர வரைக்கும் உயிரினங்கள் கிடையாது. உயிரினம் எப்போ வருதுன்னா காற்றுன்னு ஒன்று வந்த பிறகு தான் உயிரினங்கள் வர ஆரம்பிக்குது. காற்றில் அதில் ரெண்டு, அதாவது ஏகபாத மூர்த்தி மாதிரி ஒரு ஆக்சிஜனும் ரெண்டு ஹைட்ரஜனும் சேர்ந்து ஒரு நீருங்கிற நிலை வந்தவரை தான் உயிர்களோட ஒரு எழுச்சி ஓட்டங்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலைங்க. அப்போது நெருப்பு தான் நம்மளுக்கு ஆதி சிவன் அப்படி சொல்லக்கூடிய நிலை. ஆதிபராசக்தி கிட்டேருந்து நெருப்பில் மூலமாக சூரியன் கிட்டேருந்து நமக்கு வந்தது நெருப்பு. அது அப்படியே குளிர்ந்து நெ நீர் இதெல்லாம் கோடிக்கணக்கான ஆண்டுகள் நிலமாக மாறுது. அது இந்த ரெண்டு போ பஞ்சபூதத்துக்கு ஒரு உயிர் இல்லை, அது உயிர் இனங்கள் இல்லை அப்படி சொல்லக்கூடிய நிலை. அப்புறம் காற்று, காற்று வந்தவரை தான் சின்ன சின்ன உயிரினங்கள். அது மூச்சு தான், மூச்சு போச்சு, மூச்சு நின்று போச்சு அப்படிங்கிறது காற்று தான். அடுத்தது நீர். இந்த நீர் வந்த பிறகு தான் உயிரினங்கள் ஏராளம். முதல்ல நீர்வாழ் உயிரினங்கள், அப்புறம் அப்படியே சுவாசிக்கக்கூடிய காற்றுக்கு வந்து, அப்புறம் இங்கிருந்து அங்கிருந்து அங்கிருந்து அப்புறம் நீ தனியாக நீர் பாதி நிலம் பாதி அப்படின்னு உயிரினங்கள் மாறி வந்த காலம்ங்க. இப்போ பஞ்சபூதம் ஆகாயங்கிற ஒரு பஞ்சபூதத்துக்குள்ளே நெருப்பு, நிலம், அடுத்தது காற்று. நம்ம ஒரு நம்ம ஒரு மனித இனம் உருவாகிறது பார்த்தோம்னாலே மூணாவது மாதத்துல தான் நமக்கு உயிர் வரும், அந்த மூச்சு வரும் அப்படி சொல்லுவாங்க. அது வரைக்கும் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு ஜடம்தான். அப்போ வந்து பார்த்தோம்னா பிண்டம்தான். அப்போ ஒரு உஷ்ணமும் பிண்டமும் அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்து மூன்றாவது மாதத்துல தான் உங்களுக்கு அந்த ஒரு ஜீவன்கிறது அந்த குழந்தைக்கு வந்து சேர்ந்து, அதுக்கும் பிறகு தான் உள்ளே இருக்கிறதெல்லாம் டெவலப் ஆகும். இருதயம் டெவலப் ஆகிறது, அப்படி ஒரு நுரையீரல், இதெல்லாம் உற்பத்தி அப்படிங்கிறது எப்படின்னா மூணாவது மாதத்துக்கு பிறகு தான் சொல்லுவாங்க.
அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னம்னா ஏழாவது மாதம் ஏழாவது மாதம் ஒரு மாற்றம், அதாவது டெலிவரி எட்டாவது மாதம் குழந்தை பிறந்தாலும் தப்பிச்சுக்கும், ஆறாவது மாதம் குழந்தை பிறந்தாலும் தப்பிச்சுக்கும். எட்டாவது மாதம் பிறக்கிற குழந்தைகள் காப்பாற்றுறது சிரமம் அப்படிம்பாங்க. அந்த சரி ஏழாவது மாதம் பிறக்கிற குழந்தைகள் காப்பாற்றுறது சிரமம்னு சொல்லுவாங்க. எட்டும் கூட காப்பாற்றிடலாம், ஆறும் காப்பாற்றிடலாம்னு சொல்லக்கூடிய நிலை. ஏன்னா இது ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்படி ஒரு உயிருக்கு ஒரு டெவலப்பை இங்கே ஒரு டெவலப் கொடுக்குங்க, இதில் ஒரு டெவலப் கொடுத்துட்டு அடுத்தாப்பில் இண்டிவிஜுவாலிட்டி கொடுக்கறது இதுக்கும் பிறகு அப்படி சொல்லக்கூடிய நிலைங்க. இதில் குழந்தை பிறந்துட்டா அந்த இண்டிவிஜுவாலிட்டி வெளியில் வச்சு இன்குபேட்டரில் வச்சு கொடுத்துருவாங்க சொல்லக்கூடிய நிலை. இதில் பிறக்கும்போது இருந்தால் தான் ரெண்டும் கட்டாப்பில் காப்பாற்ற முடியாமல் குழந்தை போயிருங்கனால. அப்போது ஒரு ஜீவன் நமக்கு வந்து சேருது அப்படின்னம்னா காற்று, காற்றில் இது ஆன்மா சம்பந்தமானது. நம்ம காலபுருஷ தத்துவத்தில் இது உடல் ரீதியானது, இது மன ரீதியானது. அப்போ ஒரு உயிர் அப்படிங்கிறது வந்து பஞ்சபூதத்தில் இருந்து நமக்கு வந்து ஒரு உடலுக்கு உயிர் கிடைக்கிறது எங்கே அப்படின்னோம்னா மூணாவது மாதத்தில் கிடச்சி ஏழாவது மாதத்தில் ஸ்டேபிளாகி அப்புறமா நமக்கு இது ஒரு வந்து அதே மாதிரி குழந்தை பிறந்து ஒரு மூணு மாதம் அப்படி ஒரு இருக்கக்கூடிய ஒரு நிலைங்க. இது ஆண்டவன் கொடுத்த ஒரு உயிர். இதை வச்சு நம்ம ஆட்டம், இது ஆன்மா, இது நம்ம ஆசைகளில் ஓடக்கூடிய தம் பிடிக்கிறது, எந்திரிக்கிறது, உட்கார்றது, ஒரு இயங்குதல் அப்படிங்கக்கூடிய உடல் ரீதியான காற்று. இது இந்த காற்றுனா ஆள் முடிஞ்சு போச்சு. இங்கே காற்று உள்ளே வாங்கி உயிர் வந்து இங்கே காற்றில் ஓடி இங்கே காற்றை விட்டால் இந்த காற்று நம்ம விட்டு ஒதுங்குச்சுன்னா தனஞ்சயன்னு சொல்லுவாங்க. அது ஒதுங்குது அப்படிங்கும்போது பார்த்தோம்னா நம்ம அந்த பஞ்சபூதத்தில் காற்று தான் உயிரை கொடுத்து போட்டு காற்று இயக்கி வச்சு போட்டு காற்று போனால் அப்படி ஒரு அப்புறம் மறுபடியும் நம்ம பிண்டம்தான். அப்புறம் மறுபடியும் நம்ம உடலே என்ன ஆயிரும்னா நெருப்புலேயோ நீர்லேயோ நிலத்துலேயோ புதைக்கப்பட்டு மறுபடியும் ஓடும். அந்த ஆன்மா ஆரம்பிக்கிறது இங்கே, ஓடுகிறது இங்கே, ஆன்மா முடிவு இங்கே அப்படின்னு காற்று சம்பந்தமான பஞ்சபூதம் தான் நம்மளை இயக்குது, உயிர் கொடுத்து ஆட விட்டு திரும்ப போயிருதுன்னு சொல்லக்கூடியது. பஞ்சபூதத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இங்கே ஒரு ஆன்மா கிடைக்கிறது மூணாவது மாதம், குழந்தை உருவான மூணாவது மாதம் கிடைக்குங்க. இது ஆடி அடங்கிறது கும்பத்தில் ஆடி அடங்கி போயிரும்னு சொல்லக்கூடியது. அடுத்த பிறப்புக்கு உண்டான மோட்சத்துக்கு உண்டான இடங்கள். அதே மாதிரி பஞ்சபூதத்தை பொறுத்த வரைக்கும் நெருப்பு எங்கே இருக்குது அப்படின்னா தர்மம். நெருப்புன்னா தர்மம், கர்மம், காமம், மோட்சம். தர்மம் செவ்வாய்கிட்ட, தர்மம் சூரியன்கிட்ட, தர்மம் இங்கே இருக்கும். இதெல்லாம் சுக்கிர பகவான், புதன் பகவான், இங்கே பார்த்தீங்க அப்படின்னம்னா சனி பகவான், இவங்கெல்லாம் ஒரு வாழ்க்கை ஓட்டத்துக்கு ஒரு பொருளாதாரத்தையும் ஆசைகளையும் கொடுத்து ஓட வைக்கக்கூடிய ஆட்கள். காற்று இயங்கி வெளியில் போனால் முடிஞ்சுது. சுகமாக இருக்கணுமா தாய் அப்படி நீர், இதெல்லாம் பார்த்தோம்னா நீர்நிலைகள் சார்ந்திருப்பது சுகம்தான். அப்படி இருக்கக்கூடிய நிலைங்க. பஞ்சபூதத்தில் நமக்கு உயிரை கொடுத்து ஆட விட்டு போகிறது காற்று பகவான் அப்படிங்கிற நிலைங்க.
இன்றைக்கி நம்ம அண்ணாமலையார், இது அண்ணாமலை கிட்ட தான் கொடுத்துட்டு போகிறோம். இது பெருமாள் கிட்ட கொடுக்குறாங்க. உயிரை கொடுக்கறது யார் அப்படின்னம்னா ஆரம்பித்து கொடுக்கறது பெருமாள். அப்படி கொடுக்கக்கூடிய நிலை, காப்பாற்றுறதும் அவர் தான். முடிக்கும் போதும் முடிஞ்சு எங்கே போய் சிவன்கிட்ட போய் சேர போகிறோங்கிறத இந்த நெருப்பாக இன்றைக்கி நம்ம திரு அண்ணாமலையை ஆரம்பிக்கிறோம். அண்ணாமலை பரணி தீப வாழ்த்துக்கள். வணக்கம். ஒரு சின்ன ஜாதக பலனுங்க. பார்த்தீங்க அப்படின்னம்னா இவர் ஆண் ஜாதகம், ராசி கட்டம்ங்க. வெளியில் இருக்கிறது அம்சம். பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தில் பிறந்தவருங்க. ரெண்டு ஐம்பத்தஞ்சு ஏஎம் கோயம்புத்தூரில் பிறந்தவருங்க. இன்றைக்கி இருபத்தஞ்சி வருஷம் ஏழு மாதம் ஆகுது. லக்னம் கும்பலக்னத்துக்காரங்க. லக்னம் செவ்வாய் பகவானோட சாரத்தில். லக்னாதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான் மூணில் நீசம்னு சொல்லக்கூடியது. ஸ்திர லக்னத்துக்கு மூணில் கிரகங்கள் அமரும் போது என்ன அப்படிங்கிறதையும் பேசலாம். அதே மாதிரி லக்னம் செவ்வாசாரம் வாங்கியிருக்குது அப்படின்னம்னா செவ்வாய் பகவான் ஒன்பதில் உட்கார்ந்துருக்கக்கூடிய சாரி செவ்வாய் பகவான் மூணில் உட்கார்ந்துருக்கக்கூடிய நிலைங்க. அப்புறம் லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் மூணுலேயே போய் சேர்ந்துக்கிறாருங்க. ஏழுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அங்கே, பதினொன்று ரெண்டுக்கு அதிபதி குரு அங்கேங்க. இடம் கொடுத்த செவ்வாய் அங்கேயே தான் உட்காந்து வலுத்து நிற்கக்கூடிய நிலை. எது அஸ்தமனங்கள் வக்ரங்கள் எதுவும் இல்லைங்க. இருந்தாலும் இந்த லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மேலோட்டம் பார்த்தா சாராதிபதி வலுத்து நிற்கிறது, குரு கூட சேர்ந்து சூரியன் கூட சேர்ந்து இது ஒரு நல்ல கூட்டணி. சனி பகவான் அங்கே லக்னாதிபதி நீசம்னால் நீசமங்க ராஜயோகம் ரெண்டு வகையில் வாங்கிக்குவார். சனிக்கு செவ்வாய் இடம் கொடுத்தவர், அந்த வீட்டு உச்சாதிபதி குரு எல்லாம் சேர்ந்தே உங்களுக்கு ஒரு நீசமங்க ராஜயோகம் கொடுத்துருக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் பார்த்தா பன்னெண்டில் கேது மாந்தி நிற்கக்கூடிய நிலைங்க. இன்னைக்கு சுக்கிரதசையில் பிறந்திருக்கிறாருங்க. சுக்கிரதசை வந்து பதினெட்டு வருஷம் ஒம்பது மாதம் பதினோரு நாள்னு, பதினெட்டு வருஷம் ஒம்பது மாதம் பதினோரு நாள் பாக்கி இருக்க பிறந்தவர் சுக்கிரதசையில் பாக்கி இருக்க பிறந்த ஏறக்குறைய பத்தொன்பது வயசு அது வரைக்கும் சுக்கிரதிசை. பெரும்பாலும் சுக்கிரதிசையில் குழந்தை பிறக்குது அப்படின்னாலே லக்னத்துக்கு நாலுக்கு அதிபதி திசைங்க வலுத்து நிற்கக்கூடிய நிலை, ஒன்பதுக்கு அதிபதி பாதகாதிபதி திசைங்க. தாய் தந்தை ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கான்னு கேட்க வேண்டிய ஒரு கட்டாயம். காரணம் லக்னம் வந்து லக்னாதிபதி சனிசாரம் வாங்குது அப்படிங்கிறதுனால அப்போ குழந்தைய தத்து கொடுத்து வாங்கணும். வாங்கலை. அப்பா அம்மா இருக்காங்க, ஆனால் அப்பாலாம் ஒரு இவருக்கும் இப்போ அப்பாவுக்கும் ஒத்தே வரல. அவர் தந்தை ஸ்தானம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்சமாகி நின்னா கூட லக்னத்துக்கு ஒரு நல்ல இடமா இல்லைங்க. அதே மாதிரி ஒன்பது கதிவாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அந்த வீட்டுக்கு ஆறில் மறைஞ்சிட்டு தந்தை இருக்கிறாரு, ஆனால் ஒரு பையனுக்கு அப்பாக்கெல்லாம் ஒத்தே வராதுங்கிறனால தாய் தான் எல்லாம் எழுத்து பிடிச்சி இன்றைக்கி கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய நிலைங்க. இந்த ஜாதகத்தை எதுக்காக எடுத்திருக்கிறோம் அப்படின்னம்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சந்திர திசை செவ்வாய் புத்தி இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இன்றைக்கி ஆறுக்கு திசை ஏழு உட்காந்துட்டு நடக்குதுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னம்னா சூரிய திசை ஏழுக்கு அதிபதி மூணில் உட்காந்துட்டு பார்த்தோம்னா சுக்கிர அதுவும் சுக்கரசாரத்தில் தான் நின்றுட்டு பேரை கெடுத்துருப்பாருங்க. வெளிப்பழக்கங்கள் ஒரு மூணு நாலு பழக்கமாவது சூரிய திசைங்களா ஏழாம் பாவத்தை நேசம் பண்ணக்கூடிய அமைப்புங்கிறதுனால பழகின இடமெல்லாம் பிரச்சனை, விரும்ப ஒத்து வரல, தகராறு, அப்படி ஓடியே காலங்கள் ஓடி போச்சு. இன்னும் திருமணம் இல்லைங்க. திருமணத்துக்காக பார்க்க தான் வந்தாங்கன்னு சொல்லக்கூடிய நிலை. சந்திர திசை ஆறுக்கு உயர்ந்து ஏழில் அவர் தான் கல்யாணத்தை பண்ணி கொடுக்கணும், போராட்டத்தை கொடுப்பாருங்கிற நிலைங்க. மெயினாக இந்த ஜாதகத்தை எதுக்கு சொல்ல வந்தோம் அப்படின்னம்னா, லக்னம் லக்னம் செவ்வாசாரம் வாங்கிட்டு செவ்வாய் மூணாம் இடத்துல நிற்கிறாரு அப்படின்னம்னா பன்னெண்டில் கிரகம் இருக்கக்கூடாது. அப்போ இந்த வலுத்தது என்ன ஆகி போச்சுன்னா பன்னெண்டில் இருக்கிறது ஒரு வேலைக்காகாத போதுங்க. இதில் பார்த்தோம்னா லக்னம் செவ்வாசாரம் வாங்கிட்டு செவ்வாய் மூணுல நின்னா பன்னெண்டில் கிரகம் இருக்கக்கூடாது, பன்னெண்டில் கேது பகவானுங்க. லக்னாதிபதி மூணில் நின்னாச்சுன்னா சனி மூணில் நின்னா பன்னெண்டில் கிரகம் இருக்கக்கூடாது, கேது. இந்த மாதிரி ஏழில் சந்திரன் நின்னா ரெண்டில் கிரகம் இருக்கக்கூடாதுங்க, ரெண்டில் சுக்கிரன் புதனும். அப்போ நம்ம வாழ்க்கையை கெடுக்கிறது யார் அப்படின்னம்னா மெயினாக கேது, அடுத்தது சுக்கிரனும் புதனும். இது இதுவும் பெண் ராசியில் நிற்கிது, இதுவும் பெண் ராசியில் நிற்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. எனக்கு தோணுது என்ன கேட்டோம்னா சரியாக தான் இருந்துச்சுங்க. கேது பகவான் பன்னெண்டில் நின்னாச்சுன்னா மனநிலை பாதித்த ஆட்கள், பெண்கள், அதை சூசைடு பண்ணிட்ட பெண்கள் யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறது தான் நம்மளோட காரணம். இந்த இடத்த கெடுக்கிறது பூரா எங்கன்னா இங்கே நம்ம லக்னம் இங்கே நிற்கிதுன்னே பேசிட்டு போகிறத விட, வலுத்து நிற்கிது சாராதிபதிங்கிறத விட, அங்கே இருந்தால் இங்கே நிற்கிற ஆள், வேதைகளில் சொல்லுவோம், இங்கே நிற்கிற ஆள் தான் கெடுக்குதுங்க. மெயினாக வந்து கேட்டது கேள்வியே என்னென்னா, சூசைடு பண்ண பெண்களோ இல்லை மனநிலை பாதித்த பெண்களோ வீட்டில் இருக்காங்களான்னா, இவரோட அப்பாவோட தங்கச்சி வீட்டில் ஒரு வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க அந்த அப்பா தங்கச்சியை. அது என்ன ஆகுது அப்படின்னம்னா வீட்டுக்காரர் கூட ஒரு அவரும் ஒரு இறந்து போகிறாருங்க. இந்த பொண்ணு அதிலிருந்தே ஒரு மனநிலை பாதித்து வீட்டில் இருக்கிறாங்க. எப்போ என்ன பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாத நிலை. வீட்டில் யாராவது சாப்பாடு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க, யாராவது வெளியிலேருந்து கொடுத்தா சாப்பிடுவாங்க, அதேமாதிரி கடையில் வாங்கி சாப்பிடுவாங்க. அப்படி ஏதாவது அப்படி ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு யாரு கூடயுமே ஒத்து போக முடியாத ஒரு மனநிலையில் ஒரு இந்த பையனோட அத்தை வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. இது ஒரு உறுதிப்பாட்டு கிடைச்சதுங்க. ஒரு பலன் எடுக்கும்போது ஒரு எப்படி ஒரு கிடைக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்துக்காக உங்களுக்கு இது சொல்ல வர்றோம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த ஏழு நிற்கிற சந்திரன், ஏன்னா லக்னம், லக்னா லக்னசாரம், லக்னாதிபதி சந்திரன், இது மூணை தான் மெயினாக எடுக்கிறோம். அதுக்கு பிறகு தான் ஜாதகம் மற்ற பலனுக்குள்ளே போக போகிறோங்க. அப்போது லக்ன சாராதிபதியும் அவுட்டு, லக்னாதிபதியும் அவுட்டுங்க. இது ரெண்டையும் கெடுக்கிறது யாருன்னா கேது பகவான். அடுத்தது ஏழில் சந்திர பகவான் நின்னா ரெண்டில் கிரகம் இருக்கிறார், ரெண்டில் நிற்கிது. யார் நிற்கிது? தாய் நிற்கிது. ஐந்துக்கு அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி நிற்கிறாருங்க.
பூர்வ புண்ணிய சொத்துக்கள் ஒன்றுமே வராது, ஏறக்குறைய அது குட்டி சேவர் மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறாருங்க. அதேமாதிரி தாய் தாய் பாசமான ஆள் தான். ஆனால் பையனோட ஒரு பொழப்புக்கோ அல்லது குடும்பத்துக்கு கெடுக்கிறது யாருன்னா அம்மாவோட பாசம்தான். அது ஒரு பாசம். அதான் பையன் அம்மா ஒரு நல்ல அட்டாச்சுங்க. பட்டு இந்த ரெண்டாம் பாவம்னாலே ஏழாம் பாவத்துக்கு எடுக்கக்கூடிய பாவனை தான் நம்ம எடுப்போம். அதேமாதிரி ரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் வலுத்து நின்னாலும் அது குடும்பத்தை ஒரு மன வாழ்க்கைக்கு ஒரு விரோதப்பட்டு போகும்னு சொல்லக்கூடிய ஒரு கணக்கு தான். அப்போ ரெண்டில் நிற்கிற இவங்க ரெண்டு பேர் தாயும் தந்தையும் தான் அங்கே நிற்கிறாங்க. இந்த பையன் யாரை கல்யாணம் பண்ணாலும் வாழ்றதுக்கு இவங்க ரெண்டு பேரும், அது ரெண்டு பேரும் செய்த கர்மங்கள் அவரை வாழ விடாது. பூர்வ புண்ணியாதிபதி நீசப்பட்டு போய் நீசபங்க ராஜயோகம் பழைய கதையும் விசேஷத்துக்கு வரல. அப்போது பரிகாரம் எங்கே வேண்டியது இருக்குதுன்னா இங்கே வேண்டியது இருக்குதுங்க. அப்போது பரிகாரமாக என்ன சொன்னோம் அப்படின்னம்னா, சுக்கிர புதன் சேர்ந்துருக்கிறார் அப்படின்னா புதன்னா பெரும்பாலுங்க, சுக்கிரனா லட்சுமி. லட்சுமி நரசிம்மர் கோயிலை கொஞ்சம் கெட்டியாக பிடிங்க. அது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு லட்சுமி நரசிம்மரை தொடர்றது நல்லா இருக்கும். அடுத்தது கேது பகவான். கேது நிற்கிறது பெண் ராசி, உக்கரமாக இருக்கிற பெண் தெய்வம் அவர் காளி பத்ரகாளி இந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்தாப்புல மனநிலை பாதித்த ஆட்கள், இந்த அகால மரணம் அடைஞ்ச ஆட்களோட ஒரு அடக்கத்துக்கு ஒரு கடைசி காலத்துக்கு உண்டான செலவுகளை நம்ம ஏதாவது ஜிஹெச்குள்ளே போனால் மார்ச் வரையில் இருக்கக்கூடிய பாடி, அனாதை பணங்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களை எடுத்து அடக்கம் பண்ணுறது, அல்லது கடைசி காலத்தில் ஒரு வசதி வாய்ப்பு இல்லாதவர்கள் வீட்டில் ஒரு இறப்பு நடந்துட்டால் அதுக்கு ஏதாவது நம்ம உதவி பண்ணுறதுங்க, அல்லது இந்த அவங்க அத்தையோட ஒரு செலவுகளுக்கே நீங்கள் ஏற்றுக்குங்க அப்படின்னா, ஆனால் இவங்க கொடுத்தா அவங்க வாங்குறது இல்லை, இவனை பார்த்தாலே பிடிக்கல, அப்படி ஒரு வெறுப்பாக தான் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரி, நேரடியாக கொடுக்க முடியாது, ஒரு இன்டைரக்டாவது ஒரு கடையில் ஒரு அக்கௌண்ட்டில் எந்தெந்த கடையில் வாங்கினா அந்த கடையிலோட அக்கௌண்ட்டை நீங்கள் கொடுங்க, யார் மூலமாவது கொடுத்து ஒரு பரிகாரத்தை தேடுங்க அப்படி சொல்லித்தான் நம்ம அனுப்பிச்சுட்ருக்கிறோங்க. இந்த இப்படி இருக்கும்போது பலன் இங்கே இருக்கும்போது பலனை கெடுக்கிறதோ கொடுக்கறதோ எங்கே நிற்கிது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக இந்த ஒரு உதாரண ஜாதகத்தை கொடுத்தோங்க. அப்போது கேது பகவானுக்காக ஒரு பெண் தெய்வம் அல்லது இறந்து போன ஆட்களுக்கு உதவுறது, சுக்கிர புதன் வலுத்து நல்ல நிலையில் நிற்கிறனால லட்சுமி நரசிம்மரை வெள்ளிக்கிழமை கும்பிட்டு வர்றது, இதெல்லாம் நல்லா இருக்குங்க. இவருக்கு பிரச்சனையே சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் சாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா சந்திர பகவான், அடுத்தாப்புல புதன், புதன் வரலிங்க, குரு பகவானுங்க, செவ்வாய், சனி, இவங்க எல்லாருமே சுக்கிரனோட சாரத்தில் நின்றுட்டு போகிறாங்க. அப்போ குரு, செவ்வாய், சனி மூணு பேரும் சுக்கிரசாரம்ங்க. அடுத்தாப்புல சந்திர பகவான் சுக்கிரசாரத்தில் நின்றுட்டு, அப்போ சுக்கிரனுக்கு தான் இன்னைக்கு அப்போ ரெண்டாம் இடத்துல நிற்குதுன்னா நம்ம இன்னும் உச்சத்தில் நிற்குதுன்னு சொல்லிட்டு போவோங்க. ரெண்டில் சுக்கிர பகவான் நிற்கிறதா நமக்கு இந்த ஏழாம் பாவத்துக்கு ஒரு கெடுக்கிறது. லக்னா சாராதிபதி வலுத்து லக்னாதிபதி மூணு நீசபங்கராஜம் வாங்கினாலும் கெடுக்கிறது யாருன்னா நல்ல வாழ்க்கை கெடுத்தது பன்னெண்டில் நிற்கக்கூடிய ஆட்கள்னு. அப்போ ஒரு கேது பகவானும் சுக்கிர புதனும் இவரோட வாழ்க்கையில் எல்லா வகையிலையும் குறுக்க நிற்கிறாங்க. நம்ம பிடிக்க வேண்டியதை பரிகாரம் பண்ண வேண்டிய இடங்களோ இது ரெண்டாக நமக்கு இந்த ஜாதகத்தில் வந்து சேருதுங்கிறதுனால ஒரு விளக்கத்துக்காக உங்களுக்கு இதை ஒரு கொடுக்குறவங்க. பலன் எடுக்கும்போது பார்த்துக்குங்க எப்படி இருக்குது அப்படின்னு. இத்தனைக்கு பார்த்தா சூரிய உச்சம், குரு நல்ல நிலை, செவ்வாய் ஆட்சி, சனி நீசபங்க ராஜயோகம், சுக்கிர உச்சம்ங்க, சந்திரன் சூரியன் வீட்டில் சந்திரன் ஒன்றும் தப்பு இல்லை. ராகுகேதுகளும் ஆறு பன்னெண்டில் இருக்கிறது நல்ல இல்லை. ஓவரால் பார்த்தா நல்ல ஜாதகம். ஆனால் ஒரு பலன்கள்னு எடுத்து வரும்போது பார்த்தோம் அப்படின்னம்னா இதை இதுக்கு முன்னாடி பார்த்தா சூரியஸ் நடந்திருக்கும், மூணாம் வீட்டில் கர்மகாரியம் நடந்திருக்குங்க. அவங்க அம்மாவோட அதாவது தாத்தா, அம்மாவாக தாத்தா இறந்துருக்கிறாருங்க. அதே மாதிரி ஒரு லவ் பண்ணி ஒரு பிரச்சனையாகி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்திருக்காங்க சூரிய திசையை பொறுத்த வரைக்கும்ங்க. அடுத்தவனுக்கு ஹெல்ப் பண்ண போய் போனது ஒன்று, ஒரு ஒரு பொண்ணை விரும்பி பிரச்சனையானது ஒன்று, எல்லாமே இந்த ஏழாம் பாவம் சூரிய திசைன்னு வந்தாலே இந்த பாவத்தை கெடுக்குங்க, நீசப்பட்டு போகும். அது மூணுல இந்த லக்னத்துக்கு மூணுல உட்காந்துருக்கு அப்படின்னம்னாலே சுக்கரசாரத்தில் நிற்கிது அப்படின்னாலே சுக்கிரன் ஏழாம் பாவத்துக்கு எட்டாம் பாவத்தில் நின்றுட்டு கெடுக்கும். மேலோட்டமாக பார்த்தா எல்லா கிரகம் வலுத்து நல்ல நிலையில் நிற்கிற மாதிரி தோணுங்க. பலன்கள் எடுக்கும்போது பார்த்தோம்னா இப்படி ஒரு பிரச்சனைகளில் வந்து சேரும். அது மெயின் இந்த புலம்பு கெடுக்கிற ஆளே யாருன்னா கேதுவும் சுக்கிரனும் தான். இவரோட வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் குறுக்க நிற்கக்கூடிய ஆட்கள் அவங்களாக தான் இருக்கிறாங்க. அதனால் ஒரு பலன் எடுக்கையில் இது இப்படி கொஞ்சம் ஒரு திரும்பி பாருங்கள். நேரடியாக எடுத்துகிட்டு பலன் பேசினோம்னா ஒரு வேறு மாதிரி சொல்ல வேண்டியதாக இருக்குங்க. சூரிய பகவான் உச்சமாங்கிறதுக்கெல்லாம் வேறு நான் பலன் சொல்லியிருக்கணும். பலன் இப்படி தான் கிடைக்குதுங்க. திருமண வாழ்க்கை இவருக்கு தலைவலி தான். மூணாம் இடம்ங்கிறது எப்பவுமே இவருக்கு விடாது. அதே மாதிரி இந்த இதை தொடும்போது இது பேசும். ஏழாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம்னு ரெண்டாம் பாவம் பேசிருங்க. அத்தனை பேர் சுக்கரசாரம். இந்த சுக்கிரன் பேசுவோம், சுக்கிரன் மட்டும் பேசாது, சுக்கரசாரத்தில் நிற்கிற எல்லாருமே பேசுவாங்க. இப்போ சுக்கரசாரத்தில் செவ்வாய் நிற்குங்க, சனி நிற்கும், குரு பகவான் நிற்கும், சந்திர பகவான் எல்லாமே அன்னைக்கு ஒரு திருமணம் ஏழாம் பாவம் தொடும்போது பார்த்தா இவங்க எல்லாரும் பேசுவாங்க அல்லது குறுக்க நிற்பாங்கன்னு சொல்லக்கூடிய நிலைங்க. சுக்கரனா சுக்கிரன் மட்டும் கெடுக்காது, சுக்கரசாரத்தில் இருக்கிற எல்லாருமே அங்கே பிரச்சனைக்கு வந்து நிற்பாங்கன்னு சொல்லக்கூடிய நிலை. நாலுக்கு அதிகம் ரெண்டில் நின்னாலே தாய் இல்லாட்டி தான் வாழ்வான். அல்லது தாயை விட்டு என்ன சொன்னால் கல்யாணம் பண்ணால் அடுத்த வாரமே எங்கே தனி குடித்தனம் வச்சுருங்க, நீங்கள் கூட போகாதீங்க அப்படின்னு தான் அம்மாவுக்கு சொல்லி அனுப்பிச்சிருக்குங்க. அப்பா ஆல்ரெடி ஒதுங்கிட்டார். அம்மா தான் இப்போ எல்லாத்துக்கும் போராடிட்டுருக்கு. திருமணமான கையோடு அம்மா ஒதுங்கினா தான் ஏதாவது ஓரளவுக்கு வாழ்க்கை ஓடுங்க அவரை பொறுத்த வரைக்கும். பரிகாரம் லட்சுமி நரசிம்மர், பெண் தெய்வம். ஒரு அகால மரணம் அல்லது ஒரு பேய் பிசாசு சம்பந்தப்பட்ட ஒரு ஆட்களுக்கு அல்லது அகால மரணம் அடைந்த ஆட்களுக்கு உதவுறது ஒரு கை கொடுக்கும். மனநிலை பாதித்த ஆட்களுக்கு உதவுறதும் இவர் கை கொடுத்துட்டு வரும். இன்னைக்கு பஞ்சபூத தலத்தில் அண்ணாமலைக்கு அரோகரான்னு இன்னைக்கு அண்ணாமலைக்கு ஒரு விசேஷமான ஒரு தீப ஒளிகள், ஒரு நாளைக்கு பெரிய பெரிய தீபம். எல்லாத்துக்கும் எனது மனமார்ந்த இதயம் கனிந்த ஒரு கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். அடுத்த வாரம் சந்திக்கலாம். வாழ்த்துக்கள்.